ஆமென். அப்போ விசுவாசம் என்னும் கேடகத்தை நம்ம வந்து தரித்தவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். அடுத்தபடியாக லாஸ்டா ஆவியின் பட்டயம். எபேசியர் 6:17 லாஸ்ட் அடியை பார்த்தோம், லாஸ்ட் வரியை பார்த்தோம் அப்படின்னா ஆவியின் பட்டயம். ஆவியின் பட்டயம் அப்படின்னா தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனம் நம்மளுக்குள்ள பட்டயமாக இருந்தால் மட்டுமே நம்மளுடைய சுயத்தை கூட நம்ம வெல்ல முடியும். சிந்தித்து பாருங்க, நம்மளுடைய சுயத்தை நம்மளால மேற்கொள்ள முடியுதா? சில காரியங்கள்ல நம்மளுடைய சுயம் வந்து வெளியில வந்துருது. நம்ம சில காரியங்கள், இந்த பொறாமப்படுற காரியம் இல்ல கோபப்படுற காரியம், ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம எடுத்துக்கலாமே. நம்மளுடைய வாழ்க்கையில கோபத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இல்ல, முடிய மாட்டேங்குது சில சூழ்நிலையில. அப்போ அந்த டைம்ல வந்து நம்மளுடைய சுயம் நம்மள மேற்கொள்ளக்கூடிய வகையில இருக்குது. அப்போ அந்த சுயம் நம்மளை மேற்கொள்ள கூடாது அப்படின்னா இந்த ஆவியின் பட்டயம் நம்மளுக்கு மிகவும் முக்கியம். தேவனுடைய வசனம் மிகவும் முக்கியம். தேவனுடைய வசனம் நம்மளுக்குள்ள எவ்வளவு ஆழமா